Hi friends, welcome to Helus kitchen. இப்போ நம்ம மீன் சட்டி, பானை, குடம், மண்ணடுப்பு, செட்டி தொட்டி எல்லாம் வாங்குகிற கடையில் நிற்கிறோம்.
கையில் எடு.
பாருங்கள், அந்த மீன் சட்டி ரெண்டு சைஸில் வச்சுருக்காங்க.
சன்னா இருக்குது, சன்லைட்டாக இருக்குது. இந்த பக்கம் வா.
கருப்பு கலரில் இருக்கிறது பழக்குனது, இப்போ நீங்கள் பார்க்குறது பழக்காத்தது. இதை வாங்கி பழக்கி தான் மீன் வைக்கணும்.
சன்லைட்டாக இருக்குது, வீடியோ தெரியலன்னு சொல்கிறேன். ஆ, இப்படி இங்கே வா, இல்லைன்னா அதை தூக்கிட்டு வா, வா கொண்டு வா.
யூஸ்வலாக எங்கள் சைடில் இந்த சட்டியில் தான் மீன் வைப்பாங்க. அதனால் இதுக்கு பேரே மீன் சட்டின்னு தான் பேர் வச்சுருக்குறோம். இந்த கடையில் தண்ணி bottle, coffee cup, tea cup என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் இருக்குது.
ஆ, அந்த ஆ பாரு.
ஒரே விசிட்டில் எல்லாம் வாங்கிடலாம்.
ஆ, அப்படிதான் அப்படிதான். ஓகே ஓகே, அது திரும்ப வை அப்படியே.
இந்த கடை சுங்காங்கடையில் இருக்க வின்ஸ் ஆர்ட் ஹவுஸ்.
ஒன்று தாத்து ஒன்று வைத்தும் வை.
நீங்கள் போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். மண்டே மார்க்கெட்லேருந்து போகிறப்ப இடது சைடில் இருக்குது. நிறைய கடைகள் வரிசையாக இருக்குது. எல்லா பொருளுமே இங்கே வாங்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சொந்தம் தொடர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
வேற என்னத்தி அது ரெண்டு எண்ணத்தை எடுத்து கையில் காட்டி அப்படி ஒரு போஸ்.
Thank you, bye.